வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் சொர்ண யட்சணியை வசியம் செய்யும் மந்திரம் பற்றி பார்ப்போம். சொர்ண யட்சணியை வசியம் செய்வதற்கு பூஜைக்கு தேவையான பொருட்கள்: பால், பழம், தேங்காய், வடை, பால் பாயாசம், வெற்றிலை பாக்கு. தீபம் தூபம் காட்டிய பிறகு நாம் ஜெபிக்க வேண்டும். சொர்ண யட்சணியின் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்வர்ண அகர்ஷணி சௌம் க்ளீம் ஓம் சொர்ண யட்சணி யஷ குல நாயகி மம்ம வசம் குரு குரு ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நாம் மனதை ஒருநிலைப்படுத்தி ஆயிரத்தி எட்டு தடவை நாம் ஜெபிக்க வேண்டும். இவ்வாறு நாம் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நாம் ஜெபித்து வந்தால் ஸ்ரீ சொர்ண யட்சணி தேவி குழந்தை வடிவில் நமக்கு தரிசனம் தருவாள். உடனே நாம் தூபம் தீபம் காட்டி வணங்கிக் கொள்ள வேண்டும். சொர்ண யட்சணியை வசியம் செய்வதால் நமக்கு என்ன பலன் என்றால், முக்காலம் நம் காதில் வந்து கூறுவாள். மறைமுகமாக நமக்கு தனம் கொடுப்பாள். அந்த பணத்தை நாம் முழுவதுமே செலவு செய்து விட வேண்டும். மது, மங்கை, சூது என செலவு செய்தால் கொடிய துன்பத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம். மற்றும் இந்த தேவதையால் நாம் சொல்லும் வாக்கு பலிக்கும். இன்னும் பல அற்புத செயல்களை நம் வாழ்வில் இந்த சொர்ண யட்சணியால் நமக்கு நடைபெறும். நன்றி.